Tamil மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு டிப்ளமோ எக்ஸாம் ஏப்ரல் 2024 exam result எப்படி ஆன்லைனில் தெரிஞ்சுக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ளமோ படிப்புகளுக்கான second semester, fourth semester, sixth semester எக்ஸாமுக்கான theory மற்றும் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் கடந்த மாதம் முடிவடைந்தது. ஏப்ரல் 2024 2, 4, 6 செமஸ்டருக்கான எக்ஸாம் ரிசல்ட் தற்போது வெளியாகி உள்ளது. இந்த எக்ஸாமுக்கான ரிசல்ட்டை ஆன்லைனில் எப்படி செக் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். தொழில்நுட்ப கல்விகள் இயக்ககம் டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெப்சைட்டில் மெனு பாரில் எக்ஸாமினேஷன் இருக்கும். அதில் டிப்ளமோவில் செலக்ட் பண்ணிவிட்டு ரிசல்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்டு செக் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். மேலும் வெப்சைட்டில் உங்களுக்கு ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கு ரிசல்ட்டுக்கான லிங்க் ரன் ஆகிட்டு இருக்கும். So diploma board examination April 2024 results click ஹியர்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா மறுபடியும் இதே பேஜுக்கே வந்துடும். ஸோ இந்த பேஜில் உங்களுடைய எக்ஸாமினேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை டைப் பண்ணிவிட்டு சர்ச்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், நீங்கள் எந்த கோர்ஸ் படிக்கிறீங்க எல்லாமே ஷோ ஆகும். மேலும் உங்களுடைய செகண்ட் இயர் ஃபோர்த்து செமஸ்டருடைய ரிசல்ட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஈவன் நம்பரில் உள்ள second year, fourth year, sixth year ரிசல்ட்டை நீங்கள் இதே பேஜிலே தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய சப்ஜெக்ட் ஒன்றில் இன்டர்னலில் எவ்வளோ, எக்ஸ்டர்னலில் எவ்வளோ, டோட்டல் கிரேட் எவ்வளோ மார்க்கு, அட்டண்டன்ஸில் நீங்கள் பாஸா ஃபெயிலா அல்லது ஆப்சன்டிஸான்றதை கொடுத்துருப்பாங்க. ரிசல்ட்டில் நீங்கள் பாஸா ஃபெயிலா ஆப்சன்டிஸா ப்ரெசண்டான்றதுக்கு ஆல்ஃபபெட்டிக் லெட்டர்ஸில் கொடுத்துருப்பாங்க. அதற்கான அப்ரிவேஷனையும் கீழே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது போன்ற மேலும் அப்டேட்டை தெரிந்து கொள்வதற்கு way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.